புதன்கிழமை ஒரு சிறிய டோனட் வைத்திருக்கிறார். சிறியது. ஆனால் இதற்கிடையில எனிட் ஒரு சாதாரண அளவிலான டோனட் வைத்திருக்கிறார். அருமை. ஆனால் நேட் வைத்திருக்கும் டோனட்டின் அளவுக்கு எதுவும் சமமாக இல்லை. அவரிடம் ஒரு பெரிய டோனட் இருக்கிறது. ஆனால் புதன்கிழமையிலிருந்து சிறிய ஒன்றை தொடங்கலாம். ஓ, வாங்க புதன்கிழமை நீ முயற்சி செய்ய வேண்டும். ஓ நண்பர்களே,
நகைக்காதே. சரி, இதை பரிசோதிப்போம். இதை எப்படி பெரிசாக்குவது என எனக்கு தெரியும். எனக்கு ஒரு ஸ்லெட்ஜ் ஹாமர் வேண்டும். பாருங்கள், இது தட்டையாகி பெரியதாக மாறிவிட்டது. பாரம்பரியம்.
மிக சுவையாக இருக்கிறது. என்ன சுவை! இதுதான் நான் விரும்பியது. சிறப்பு.
இப்போ என்னிடன் முறை. சூப்பர், இதை பரிசோதிப்போம். இது மிகவும் சுவையாக தெரிகிறது. காத்திரு, நான் இதை பற்றி நினைச்சேன்.
அவை இப்போது மிகவும் இனிமையாக இருக்கின்றன. எனிட், நான் நீண்ட காலமாக உன்னை முத்தமிட விரும்புகிறேன். நண்பா, நிறுத்து. எனக்கு அது வேண்டாம். இந்த மேலே போடப்பட்டதை நான் எல்லாம் சாப்பிடுவேன். ருசியாக இருக்கிறது. இப்போது டோனட்டிற்கு போகலாம்.
அதை முயற்சிப்போம். என்ன சுவையானது! அதுதான் நான் விரும்பியது.
யம் யம். இப்போது என் முறை. என் டோனட்டை அளவிடுவோம். துண்டுகளின் சரியான அளவுகளை கணக்கிடுவது அவசியம். சரியானது. இப்போது நிறத்தை போடுவோம். ஓ, மன்னிக்கவும் வென்ஸ்டே, நான் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை. இப்போது டோனட்டிற்கு சென்று ஒரு துண்டு வெட்டுங்கள். அது கண்டிப்பாக மிகவும் சுவையாக இருக்கும். இப்போ அப்படியே நான் முயற்சிக்கிறேன். செம சுவையா இருக்குது. இதை நான் நீண்ட நேரம் வச்சிருப்பேன்.
அது இன்னும் ரொம்ப சுவையா இருக்கு.
யம் யம். கடைசி துண்டு. இது இன்னும் 100 ஆண்டுகளுக்கு முன்பே சுவையா இருக்குது. யம் யம்.
இறுதியாக முடித்தார். வாழ்த்துக்கள். ஆம், நாங்கள் 100 ஆண்டுகள் காத்திருந்தோம். நல்ல வேலை. நன்றி தோழிகளே. புதன்கிழமை நாமா அணைக்கலாமா?
இந்த முறை உங்களிடம் மால்டீசர்கள் இருக்கின்றன. இது ருசிகரமாக ருசிக்கிறது. புதன்கிழமை மீண்டும் ஒரு சிறிய பகுதியை வச்சிருக்கிறார். நேட் சராசரியா வச்சிருக்கிறார். ஆனா எனிட் ஒரு பெரியதை வச்சிருக்கிறார். வாவ், அது ரொம்ப அதிகம். ஆனால் புதன்கிழமையோட தொடங்குவோம். நண்பர்களே, சிரிக்காதீர்கள். அவளின் மால்டீசர்ஸ் எப்படியும் சுவையாக இருக்கிறது.
நான் என்ன செய்யப் போகிறேன் என்பதையும் நான் அறிவேன். எனக்கு ஒரு கருவிகள் தொகுப்பு உள்ளது. இங்கே நாங்கள் சரியான குழாயை கண்டுபிடித்தோம். இதோ, இது எனக்கு மிகவும் பிடித்தது. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரா கொண்டு எல்லா மால்டீசர்களையும் உறிஞ்சிக் கொள்ள முடியும். இதை போல சுவையாக இருக்கிறது. இதோ நான் எல்லாவற்றையும் சேர்த்துவிட்டேன். இப்போது நெக்ஸ்ட் வரிசை. போங்கள். ஓ, சரியாக இருக்கிறது. எனது பையில் ஒரு குளிர்ந்த ஸ்லைடு உள்ளது.
நான் இதை சேர்க்க வேண்டும். சரி, இதோ எல்லா பகுதிகளையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். அப்படியே செய்து முடித்து விட்டேன். இப்போது இந்த சறுக்குகளில் மால்டீசர்களை கீழே அனுப்புகிறோம். இறுதியில் அது என் வாயில் விழும். ஓ ஆமாம், குளிர். அப்படியே. மற்றும் நாங்கள் பயணத்தை தொடங்குகிறோம். வாவ், பாருங்கள், அது குளிர்ச்சியாக இல்லையா? மற்றும் சுவையாகவும். அது ஒரு சிறந்த யோசனை. சரி, இப்போது நான் எல்லா மால்டீசர்களையும் ஒரே நேரத்தில் எறிவேன்.
அற்புதம்! வாவ், இது மயக்கும். யம் யம், அவை வெவ்வேறு இடங்களிலிருந்து வெளிவருகின்றன. மிகவும் குளிர்ச்சியானது. மிகவும் மொறுமொறுப்பானது. எனக்கு இன்னும் வேண்டும். காத்திரு, அது என்ன? ஓஹா, எல்லாம்
நான் கவனிக்கவே இல்லை. என்ன ஒரு வருத்தம்.
இப்போது எனிடின் முறை. போங்கள். ஆம், நான் மால்டீசர்களை மிகவும் மிஸ் செய்தேன். இப்போது நான் முயற்சிக்கிறேன். அவை மிகவும் பெரியவை மற்றும் அது ருசியாக இருக்கிறது.
ஹோஹோ, உள்ளே மிகவும் முறுக்கு. புதன்கிழமை என்ன நடக்கிறது? என்னை கேளுங்கள். அதை இப்போதே எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு கட்டளை. இல்ல, நான் அதை எனக்காகவே சாப்பிடுவேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. மிகவும் நல்லது. அப்படியென்றால் நான் அதை எனக்கே எடுத்துக்கொள்கிறேன். நான் ஒரு பர்னர் வாங்க வேண்டும்.
டேபிளில் ஒரு துளை எரிக்கப் போகிறேன். இப்போது துளை விழப்போகிறது மற்றும் மால்டீசர்ஸும் கூட.
சரியானது. எனக்கு இன்னும் வேண்டும். என்ன என்ன எல்லாம் எங்கே? இல்ல, நீ எல்லாவற்றையும் சாப்பிட்டாயா? புதன்கிழமை எப்படி முடிந்தது உனக்கு? எனக்கு ஒரே ஒன்று மட்டுமே இருந்தது.
My சராசரி அளவு. But ஏன் birds இவ சீரியல் செய்வது நான் பார்த்ததில்ல. நேட் உடன் தொடங்கலாம்.
Gay, the strippy cordy. Oh, and the soy chivo, but nine to sashay weren't bari or four passy or four dish kinum or four dis carandy or four turfan.
So இப்படி நாம் ஃபெல்வி சீரியல் எடுத்து பால் ஊற்றுவோம். இந்த கரண்டியை எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாத்தையும் சாப்பிடுங்க. சுவையா இருக்கு.
அருமை. சரி, நான் முடித்து விட்டேன்.
புதன்கிழமை. இப்போது நீதான் போய் செய். சாஸ். நான் ஏற்கனவே ஒரு கருப்பு தட்டு மற்றும் ஒரு மண்டை ஓடு வடிவில் ஒரு கரண்டி தயாரித்து வைத்துள்ளேன். துகள்களை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி மேலே பால் ஊற்றவும். உன் உதவி எனக்கு தேவை. திங், என்னிட வா. திங், என்னை கரண்டியால் ஊட்டி பழகியிருக்கிறேன்.
வாங்க, தொடங்குங்கள். எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
இவை என் மாயக்காட்சிகளா? அவளை வேறு யாரோ கை கொண்டு ஊட்டுகிறார்களா?
ஆம், அது திங். அதில் என்ன ஆச்சரியம்? உன் முறை எனிட்.
இப்படி இருந்து விடுங்க. நான் ஒரு பெரிய கிண்ணம் செழிச்சினேன். இப்ப இந்த பாலை எடுத்து முதல்ல கிண்ணத்துல பாலை ஊற்றுக்கிறோம்.
ஏ, அடுத்தது நம்மால் பிளேக்ஸை எடுக்கலாம்.
முழுவதையும் கிண்ணத்தில் ஊற்றுங்கள். நீ பெரியவள். அப்படியா? பெரிய ஸ்பூன் எடுத்து முயற்சிப்போம். வாவ், எம் எம் எம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, இது எவ்வளவு ருசியாக இருக்கிறது.
ஆம், எனக்கு தெரியும். திங், எனக்கும் அதை வேண்டும். நீ என்ன செய்கிறாய்? நீங்கள் உண்மையில் என்னிடம் கிண்ணத்துல நீந்த விரும்புகிறீங்களா? அவள் வந்து அதை நிச்சயமாக பாராட்ட மாட்டாள்.
ஓ, ரொம்ப நல்லது.
ஒரு நிமிஷம், அதை சாப்பிடாதே.
நான் செய்வேன். என்னை கவனச்சிதறச் செய்யாதே.
திங், நான் உன்னை சாப்பிட நேரிட்டது. இது நகைச்சுவையாக இல்லை. இனி என் வாழ்க்கையில் சீரியல் சாப்பிட மாட்டேன்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். அப்புறம் சந்திப்போம்.